Welcome to SDV Life. இன்னைக்கு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி எப்படி இருக்கும்னா, ஒரு பணத்தால் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட லவ் எந்த அளவுக்கு குறையுது, பணம் போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு இந்த பணம் பேராசையை கிரியேட் பண்ணுது, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். ஸ்டோரியை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் சொல்ல போகிற ஸ்டோரி நேம் thelottery ticket. இதோட மெயின் விஷயம்னா லாட்ரி சீட்டு தான். இந்த ஸ்டோரியை எழுதினவர் ஆண்டன் செக்கோவ். இந்த ஸ்டோரியில ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தான் இருக்காங்க. ஹஸ்பண்டோட நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐவான் டெமிட்ரிச். ஐவானோட ஒய்ஃப் நேம் மாஷா. இவங்க ரெண்டு பேருமே ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்தவங்க. இவர் சாதாரணமாக ஒரு மாசத்துக்கு 200 ரூபிள்ஸ் தான் சம்பாதிப்பாரு. மாஷா ஹோம் மேக்கராக இருக்காங்க. அப்படியே லைஃப் நார்மலாக போயிட்டு இருக்கு. ஒரு நாள் டின்னர் முடிச்சுட்டு நார்மலாக எப்போதும் போல நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு ஐவான். ஐவான் படிச்சுட்டு இருக்கும்போதே மாஷா சொல்றாங்க, இன்னைக்கு நான் நியூஸ் பேப்பர் படிக்க மறந்துட்டேங்க, ஸோ அதனால எனக்கு அந்த நியூஸ் பேப்பரை கொடுக்குறீங்களா அப்படின்னு அந்த பெஞ்சை க்ளீன் பண்ணிக்கிட்டே கேட்குறாங்க. அதே நியூஸ் பேப்பரில் ஆல்ரெடி நம்ம ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கியிருந்தோமே, அதில் நம்மளோட லிஸ்ட் எதுவும் வந்திருக்கான்னு பாருங்க அப்படின்னு மாஷா ஐவான் கிட்ட சொல்றாங்க. லாட்ரி டிக்கெட்டோட லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கு, ஆனால் மாஷா நீ ஆல்ரெடி வாங்கின டிக்கெட்டோடது இன்னும் எக்ஸ்பைரி ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மாஷா இன்னும் எக்ஸ்பைரி ஆகலை, இன்னும் டைம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு ஐவான் ஓகே நம்பர் சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கு மாஷாவும் சீரீஸ் 94 99 நம்பர் 26ன்னு சொல்றாங்க. சரி ஓகே எதுவும் வந்திருக்கான்னு சொல்லி பார்ப்போன்னு 94 99 அது மட்டும் இல்லாமல் 26ஐயுமே பார்ப்போன்னு பார்க்குறாரு. ஐவானுக்கு இந்த லாட்ரி டிக்கெட் வின் பண்ணுறதுலலாம் என்றைக்குமே நம்பிக்கையே கிடையாது. இது வரைக்கும் நம்பிக்கை இருந்ததும் இல்லை. அதனால அவர் அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு என்னைக்குமே அனுமதிக்க மாட்டாரு. அது இல்லாமல் அவருமே பார்க்க மாட்டாரு. ஆனால் மாஷா சொல்லும் பொழுது நியூஸ் பேப்பர் அவரோட கையில தான் இருந்துச்சு. ஸோ பார்ப்போன்னு ஒரு தடவை ட்ரை பண்ணாரு. மெதுவா நியூஸ் பேப்பர்ல விரலை வச்சு அவரோட நம்பர் இருக்கான்னு சொல்லி தேடி பார்க்குறாரு. எப்படியும் மாஷா சொல்ற நம்பர் இருக்க போறதில்லைன்னு மாஷாவை கிண்டல் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டார்டிங்லேருந்து விரலை வைக்காம அவரா ஒரு இடத்துல விரலை வச்சு அந்த லைன்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அப்படி பார்க்கும்பொழுது திடீர்னு அவரோட கண்ணுல 94 99ங்கிற உருவமும் சிக்கினுச்சு. ஐவானால அவரோட கண்களை அவராலேயே நம்ப முடியல. அந்த சீரீஸ் நம்பரான 94 99 நம்பரை மட்டும் பார்த்துட்டு அனதர் நம்பர் 26 பார்க்க விட்டுட்டாரு. அந்த 94 99 நம்பரை பார்த்த உடனேயே அவருக்கு மிகப்பெரிய அளவில் கூலிங் வாட்டரை குடிச்ச மாதிரி அவருக்கு அப்படி ஒரு குளிர்ச்சியான சந்தோஷமா இருந்தது. அவரோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஹாப்பினஸாக மாறிடுச்சு. எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான குரல்ல மாஷா கிட்ட 94 99 நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாரு. ஆனா மாஷா என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் எப்போதுமே ஒரு சந்தேகமா தானே பேசுவாரு, இப்ப இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றாரே, உண்மையாலுமே இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்புறாங்க. மாஷாவும் அதே நியூஸ் பேப்பரை பாக்குறாங்க. ஆமாங்க 94 99 இருக்கு அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட கேட்குறாங்க.
சரி ஓகே சீரீஸ் சொல்லிட்டீங்க, அப்ப நம்பர் 26 இருக்கான்னு சொல்லி மாஷா கொஞ்சம் டவுட்டா கேட்குறாங்க. நீங்க சொல்ற டிக்கெட் நம்பர் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்த்து சொல்றேன்னு சொல்றாங்க. ஆனா ஐவான் அவங்கள பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. ஏன்னா அது எனக்கு பார்க்க தெரியாதா, அந்த நம்பர் இருக்கும் பொழுது அதுவும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே ஐவான் விட்டுறாரு. அதனால அதோட நம்பரை பார்க்கறதுக்கு அவங்க கொஞ்சம் கூட முயற்சி செய்யல. மாஷாவுமே நம்ம ஹஸ்பண்ட் சொன்னாங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லி நார்மலா விட்டுறாங்க. அதை தொடர்ந்து ஐவான் நியூஸ் பேப்பரும் படிக்கிறாரு. அதுல கிஃப்டா எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னா 75,000 ரூபிள்ஸும் இருக்கு. இது பணம் கிடையாது, அதிகாரம், மூலதனம், அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மாஷாவும் ஐவானுமே லிஸ்ட் நிறையாவே போடுறாங்க. மாஷா கொஞ்சம் டவுட்டா இருந்தாலுமே அடுத்து நம்ம ஜெயிச்சா என்ன பண்ணுவோம் அதை கவனிமா அப்படின்னு சொல்லி அவருமே டைவர்ட் பண்றாரு. அவங்க ரெண்டு பேருமே குடும்பத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. மாஷா கொஞ்ச நேரம் நடந்து யோசிச்சாங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் தான் தன்னோட கனவெல்லாம் இன்னும் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து அந்த 75,000 ரூபிள்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம என்னென்ன வாங்கலாம், ஃபர்ஸ்ட் ரியல் எஸ்டேட்ல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், நெக்ஸ்ட் நிறைய அசட்ஸ் எல்லாம் வாங்கணும், அது மூலம் வர வட்டிகள் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு ஐவானுமே ஓகே சொல்லிடுறாரு. அதை தொடர்ந்து வின்டர் சீசன், சம்மர் சீசன், ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போகலாம், டூர் போகலாம், நிறைய ஊர் சுத்தலாம், அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கண்ட கற்பனையில நிறைய படங்கள் குவிய ஆரம்பிச்சது. ஒரு விஷயத்தையுமே அவங்க ரசிச்சு சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாகவும் அது ஒரு கவிதையாவுமே தெரிய ஆரம்பிச்சது. அடுத்து என்ன நினைச்சார்னா, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும், எப்போதுமே ஒரு பிளசண்டாவே இருக்கணும், ஹெல்த்தியா இருக்கணும், சூடா சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு கூலாவே நினைக்க ஆரம்பிச்சாரு. இந்த பிளேஸ்ல சம்மர் டைம்ல சூடா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்னு சொல்றாரு. அதுக்கடுத்து நம்ம பிள்ளைங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்ல, நல்ல ஸ்கூல்ல ஜாயின் பண்ண வைக்கலாம், இனிமே நான் ஆஃபீஸ் போறதும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், எனக்கு பிடிக்கலன்னா ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே ரெண்டு பேரும் தூங்க போறாங்க. நம்ம ஒரு எஸ்டேட் வாங்கினாலும் நல்லா இருக்கும், நிறையா எஸ்டேட்ஸ் வாங்கணும், நிறைய சொத்துக்கள் வாங்கணும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஐவானுக்கு அவ நிறைய யோசிக்கிறா, நிறைய கனவு காண்றாங்கிறது அவளோட முகத்தை பார்த்தோன்னே புரியுது. நம்ம இங்க போலாம் அங்க போலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம், இவ என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னு தெரியலையேங்கிற ஒரு சந்தேகமும் ஏற்படுது. அதை தொடர்ந்து ஐவான், நம்ம யோசிக்கிற மாதிரி நடக்குமா, இவளோட ரிலேஷன்ஸ்லாம் நம்மளை பார்த்து வந்துருவாங்களே, இவளோட ரிலேஷன்ஸ்க்கு இவ எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாளா, அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுல ஐவானுக்கு ஒரு பார்வையும் மாறினது. அதோட மாஷாவையுமே ஒரு பார்வை பார்க்கறாரு. ஐவான் ஏதோ ஒரு சந்தேகத்தோட தான் பாக்குறாருங்கிறத மாஷாவும் புரிஞ்சுக்கிறாங்க. இதை தொடர்ந்து நான் வெளியூர் போகணும் தெரியுமா மாஷானும் கேட்கிறாரு. ஆட்டம் சீசன் முடிய போற டைம்ல பிரான்ஸோட சவுத் சைடு, அப்படி இல்லைன்னா இத்தாலிக்கு, இந்தியாவுக்கு எங்கேயாவது போனா எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு ஐவான். அதை தொடர்ந்து நானும் நிச்சயமா வெளிநாடு போகணும்னு மாஷா சொல்றாங்க. ஆனா டிக்கெட் நம்பரை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துக்கலாம், கொஞ்சம் பொறுமா அப்படின்னு சொல்றாரு. இந்த ரூமை சுத்தி நடந்துகிட்டே யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு ஐவான். அதை தொடர்ந்து அவருக்கு சின்ன சின்ன சிந்தனையா மாறினது. ஒருவேளை மாஷாவை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போனோம்னா அவ நிறைய திங்ஸ் வாங்குவா, நிறைய ட்ரெஸ் வாங்குவா, தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே வாங்குவா, வேஸ்டா செலவு பண்ணிடுவா. அது மட்டும் இல்லாம இவளை பாதுகாக்கணும், இவளுக்கு சேஃப்டியும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே தலையை பயங்கரமா வலிக்குதுன்னு மிகப்பெரிய பெருமூச்சு விடுறாரு.
அது மட்டும் இல்லாம இவ எந்த ஒரு விஷயத்துக்குமே பயந்து தானே இருப்பா, இவளை வேற பாதுகாக்கணும், நமக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கம்மியாயிரணும் யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம லாட்டரி டிக்கெட் அப்ளை பண்ணதும் அவ தான். அது இல்லாம அந்த பணத்தை அவ தான் கண்ட்ரோல் பண்ணுவா. என்னமோ நமக்கு தேவையான ரூபிள்ஸை மட்டும் கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே அவ எப்படி பூட்டி வைப்பா அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும் போதே அவருக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. அப்படி பூட்டி வச்சு அவளோட சொந்தக்காரவங்களை மட்டும்தானே பாப்பா, நம்ம சைடு யாரையுமே பார்க்க மாட்டாளேங்கிறத நினைச்சு இன்னும் கோவமும் படுறாரு. அது மட்டும் இல்லாம அவளுக்கு பணத்தை மேனேஜ் பண்றதும் கொஞ்சம் சிரமமான வேலையாகவும் இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஐவான் யோசிக்கிறத பார்க்கும் பொழுதே மாஷா கண்டுபிடிச்சிடுறாங்க, இவர் என்ன இந்த டைம்ல ரொம்ப மோசமா யோசிக்கிறாரு போலயே அப்படின்னு அதையும் புரிஞ்சுக்கிறாங்க. அதே இரிட்டேஷனோட நியூஸ் பேப்பரையுமே பாக்குறாரு ஐவான். என்னதான் இருந்தாலும் ஒரு சந்தோஷத்தோட 94 99 நம்பரோட நம்மளோட சீரீஸ் ஒத்து போதான்னு பாக்குறாரு. ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அங்க 26க்கு பதிலா 46 தான் இருக்கு. இந்த இடத்துல இவ்வளோ நேரம் வச்சிருந்த நம்பிக்கையும் வெறுப்பும் ஒரே நேரத்திலேயே மறைஞ்சிருச்சு. மாஷாவுக்கும் ஐவானுக்கும் இந்த 46 நம்பரை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களோட ரூமே இருட்டான மாதிரியும் சின்னதான மாதிரியும் தாழ்வான மாதிரியும் இருப்பதா மிகவும் ஃபீல் பண்ணாங்க. இந்த விஷயம் ரெண்டு பேர்த்தையுமே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐவான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம என்னென்னலாம் யோசிச்சோம், மாலை யோசிச்சோம், சுச்சுவேஷன்ஸ் யோசிச்சோம், வின்டர் சீசன், ஆட்டம் சீசன் எங்கெங்க போகணும்னு யோசிச்சோங்கிறது எல்லாமே தூக்கி போட்டுருச்சு. ரொம்ப டயர்டா மாறிட்டாரு ஐவான். அந்த கோவத்திலேயே பிசாஸ்னா என்னன்னு தெரியுமா, அது யாருன்னா நான் தான், இவான் டிமிட்ரிச் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் இவ்வளவு நேரம் பேசுனதை தாண்டி இருக்க இருக்க ரொம்ப மோசமான நகைச்சுவையை பேச ஆரம்பிச்சாரு. எங்க காலை வச்சாலும் பேப்பரா இருக்கு, நொறுக்கு துண்டா கிடக்கு, உமியா இருக்கு, இந்த ரூமை எப்போதுமே துடைக்க முடியாது. இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே எந்த ஒரு ரீசனுமே இல்லாம வெளியே செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுருச்சு ஐவானுக்கு. மாஷா கூப்பிட்டதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணாம அவர் வெளியில கிளம்பிட்டாரு. இதோட இந்த ஸ்டோரி முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்டோரியோட தீம் என்னன்னா, இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கணும். ஒரு பணத்துக்காக தன்னோட மனைவியவோ ஒரு கணவனையோ வேற யாரையுமே வெறுக்க நிலை வரக்கூடாது. பணம் பத்தும் செய்யுங்கிற அர்த்தத்தை இந்த கதையில ஆண்டன் செக்கோவ் கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.